இன்னும் ஒரு சில நாட்களில் அதிமுகவின் பொதுச் செயலாளராக உள்ள sasikala முதல்வராகி விடுவார் என்று கூறப்பட்டு வந்த நிலையில் அவரது பொதுச் செயலாளர் பதவியே அவரை விட்டு பறிபோகும் சூழ்நிலை எழுந்துள்ளது. கட்சி சட்ட திட்டங்களை மீறி நீங்கள் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள் என்று சசிகலாவிற்கு விளக்கம் கேட்டு பிப்ரவரி 4ஆம் தேதி தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அதிமுக கட்சியை ஆரம்பிக்கும் போதே எம்ஜிஆர் கடுமையான உட்கட்சி சட்ட திட்டங்களை உருவாக்கிவிட்டு சென்றுள்ளார். அதுதான் தற்போது சசிகலாவுக்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. 5 ஆண்டுகள் தொடர்ந்து உறுப்பினராக இல்லாத ஒருவர் நிச்சயம் பொதுச் செயலாளர் பதவியில் அமர முடியாது என்ற விதியும் அதில் ஒன்று. இதை சுட்டிக்காட்டி தற்போது sasikala pushpa எம்பி தேர்தல் ஆணையத்தில் புகார் மனு அளித்துள்ளார். அந்த மனுவில் 2011ஆம் ஆண்டு கட்சியில் இருந்து நீக்கப்பட்ட சசிகலாவுக்கு வரும் மார்ச் மாதம்தான் 5 ஆண்டுகள் நிறைவடைகிறது. மேலும் கட்சி உறுப்பினர்கள் ஓட்டு போட்டுதான் பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும். நியமனம் என்பது அதிமுக வரலாற்றில் இல்லாத ஒன்றாகும். எனவே அதிமுக உட்கட்சி விதிகளின்படி இது சட்டவிரோதம் என்று தெரிவித்துள்ளார். இந்நிலையில் sasikala pushpa மனுவில் இருக்கும் நியாயத்தை உணர்ந்த தேர்தல் ஆணையம் உடனடியாக பொதுச் செயலாளர் தேர்வு குறித்த ஆவணங்களை சமர்ப்பியுங்கள் என்றும் அவரது நியமனம் குறித்த விளக்கத்தையும் கேட்டு சசிகலாவுக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இதையடுத்து sasikala பெரும் சிக்கலில் மாட்டியுள்ளார் என்று கூறப்படுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.